மேடை பேச்சு என்பது நாம் தமிழர் கட்சியில ஒரு பெரிய பெஞ்ச்மார்க்க பலரும் செட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு சூழலியலையும் மண்ணியலையும் இனத்துக்கான மொழி அரசியலை இங்கு முன்னெடுக்க முடியும் என்று 2009ற்கு பிறகு இந்த மண்ணில் விதைத்தது ஒரே ஒரு நபர்தான், அது என் தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான். 2009க்கு முன்பு வரைக்கும் திராவிடத்திடம் நம்ம எல்லாரும் ஏமாந்திருந்தோம். ஆனால் 2009ற்கு பிறகுதான் இந்த திராவிடமே ஏமாற்று என்று உணரத் தொடங்கிய காலம் அது. யாருக்குமே அந்த உணர்வு, அந்த கொதிப்பு, அந்த நெருப்பு அடங்கி இருக்காது. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கு. இங்கிருந்த திராவிட பெருமக்கள் அவர்களால் எல்லாமும் செய்ய முடியும், அவர்களால் போரை கூட நிறுத்தி இருக்க முடியும். ஆனால் அங்கே போய் பதவிக்காக அன்ற அந்த காலகட்டத்துல நின்ன இவர்களை நம்பி ஒரு புரோஜனமும் இல்லை அப்படிங்கிற உணர்ந்ததுனால இன்னைக்கு தமிழ் தேசியம் இவ்வளவு தூரம் வீரியமாக விருட்சமிட்டு இருக்கிறது. செஞ்சோலை சிறுவர் இல்லம் என்ற ஒரு இல்லத்தை தொடங்கி வைத்தார். நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய பிள்ளைகள், சின்ன சிறுசுகள், அவங்களுடைய இளம் விதைகள் வந்து இந்த மண்ணில் விதைக்கப்பட்டு ஒரு தமிழ் தேசிய அறிவார்ந்த பரம்பரை உருவாக வேண்டும் என்ற ஒரு நீண்ட கனவை கண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு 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 பேரின தலைவனை வந்து நாம் தலைவனாக ஏற்றிருப்பதில் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியும் ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு ப்ரௌடா நம்ம எல்லாருமே நம்ம உணரணும்னு நினைக்கிறேன். இத்தகைய ஒரு தலைவனை நம்ம தாய்மாமன் சீமான் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தன்னை ஒரு தலைவனாக எந்த மேடைகளிலும் சொன்னதில்லை. இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் இவனாலத்தான் நான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன் அப்படின்னு பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறார். அது எவ்வளவு உண்மை அப்படிங்கறத ஒவ்வொரு முறையும் நம்ம வாசிக்கும் போது, தலைவரை வாசிக்கும் போது நமக்கு தெரியும். பெண் விடுதலை என்பது என்னுடைய லட்சிய கனவு, அது இந்த இயக்கத்தின் மடியில் பிறந்த அக்கினி குழந்தை என்று பதிவிட்டவர் நம்மின தலைவர். இன்னைக்கு பெண்ணிய விடுதலை என்பது ருவாண்டா போன்ற நாட்டுல சமமான வாய்ப்பு, அதிகமான வாய்ப்பு கூட பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது வெறும் ஒரு டோக்கனிஸ்டிக் ஜெஸ்டராகத்தான் இருந்திருக்குது. அது ஒரு அடையாள அரசியல். அங்கே கூட அப்படித்தான் இருந்தது. ஆனால் இந்த 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில், இந்த இந்திய துணைக்கண்டம் இல்ல, ஆசியாவிலே எடுத்துக்கொண்டாலும் ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வாய்ப்பை தேர்தல் களத்துல மட்டும் இல்லாம நிர்வாக களத்திலையும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தலைமகன் இருக்கிறான் என்றால் அது தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான். எந்த அரசியல் கட்சி இந்த 75 ஆண்டு காலத்துல one of the first regional party, முதல் பிராந்திய கட்சி என்று சொல்லக்கூடிய திமுக, மனசாட்சி தொட்டு அவர்கள் உள்ளபடியே நினைத்திருந்தால் பெண்ணியம் பேசி பேசி வளர்ந்த கட்சி என்று பீற்றிக் கொள்வார்கள். ஆனால் உண்மையாக உளப்பூர்வமாக நினைத்திருந்தால் எத்தனை பெண் ஆளுமைகளை அவர்களால் உருவாக்கி இருக்க முடியும். நமக்கு கனிமொழி அம்மையாரை தவிர வேற யாரையாவது தெரியுமா? தெரியாது.
ஆனாலும் அவர்கள் தான் இந்த மண்ணில் தோன்றிய முதல் பிராந்திய கட்சிங்கிற பெருமையை அவங்க எடுத்துப்பாங்க. ஆனால் அவர்கள் இந்த மண்ணில் செய்த புரட்சி என்ன? பெண்ணியம் பேசினார்கள், ஆனால் அதன் வழி செயல்பட்டார்களா அப்படின்னா இல்ல. அதை உடைத்து தகர்த்தெறிந்து வெறும் 15 ஆண்டுகளே கட்சி தொடங்கி இருந்தாலும் ஆணுக்கு பெண் சமமில்லை என்று சொல்லி பெண்களுக்கான சமவிழுக்காட்டு வாய்ப்பினை இந்த அரசியல் தளத்துல கொடுத்திருக்கிறது சீமான் அவர்கள் மட்டும்தான். நம்ம எல்லாரும் நினைப்போம், உலக ஆவரேஜே 25 விழுக்காடு இருக்கு பெண்களுக்கான வாய்ப்பு அரசியல் தளத்துல. ஆனால் இந்தியா வெறும் 14 விழுக்காடு மட்டும்தான் இருக்கு. அதை விட ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இங்க இந்தியாவுடைய ஆவரேஜ் சராசரி வயது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 25. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மந்திரிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் இல்ல இந்த பியூரோகிராட்ஸுக்கும் இருக்கக்கூடிய சராசரி வயது என்ன தெரியுமா? 60. இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. அப்ப இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த அரசியல் களத்தில் இல்ல அப்படின்னா எவ்வளவு பெரிய தற்குறி கூட்டமாக மாறும் என்பதை இன்னைக்கு நமக்கு உணர்த்தி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கூட்டம். அதற்கு உண்மையாகவே நாம விஜய்க்கும் தவெகவுக்கும் பெரிய நன்றியை சொல்ல வேண்டும், பெரிய நன்றியை சொல்ல வேணும். கல்வி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெருமை பீற்றிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையாகவே எவ்வளவு தூரம் கல்வி கட்டாயமாக்கப்பட்டு எல்லோருக்கும் கல்வி சென்று சேர்ந்தது என்று தெரியவில்லை. அன்பான சொந்தங்களே, இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாம் இப்படி தவெகவுக்கு பின்னாடி I stand with Vijay என்று ஹேஷ்டேக் போட்டு அவர் பின்னாடி நிற்பதை பார்க்கும்போது 41 பொதுமக்கள், அதுல 10 குழந்தைகள், 17 பெண்கள், இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 10,000 செருப்புகள் சிதறி கிடக்கிறது. ஆனால் ஒரு காலி தண்ணீர் போத்தல் கூட அங்கே காணவில்லை. எங்கங்க எவ்வளவு தண்ணீர் பாட்டில்கள் நீங்க விநியோகித்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா யாரும் பதில் சொல்றதுக்கு தயாரா இல்ல. ஓடி ஒளிஞ்சாச்சு, மறைஞ்சாச்சு. இவர்கள் தான் இந்த நாட்டை காக்க போறார்களா? இவர்களை நம்பித்தான் நாம பின்னாடி செல்ல போறோமா? எல்லாமே வியூக கவிழ்ப்பாளர்கள் சொல்வதை தான் கேட்க போறேன். 1க்கு 3 பேர் என்ன சொன்னாலும் செய்வேன், தலைகீழா நின்னு தண்ணி குடின்னு சொன்னாலும் செய்வீர்களா விஜய் அவர்களே? தலைகீழா நின்னு தண்ணீர் குடி என்று சொன்னாலும் கேட்பீங்களா? பஸ்ல நின்னுட்டு கேக்குறாரு. அவ்வளவு அலை அலையாக மக்கள் கொஞ்சம் கூட மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ட்ரோன் ஷாட்ல இருந்து நமக்கு தெரியுது. பேசலாமா, பேசுறத கண்டினியூ பண்ணலாமாங்கிறத ஆதவர்ஜுனா அவர்களிடம் கேட்கிறார். அவரும் பேசுங்கன்னு சொன்ன உடனே இவர் கண்டினியூ பண்றார். மேல கேரவன்ல இருந்து எல்லாருமே தெரியறாங்க. எவ்வளவு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு அந்த கூட்டம்னு அவரால பார்க்க முடியுது. ஆனால் வியூக வகுப்பாளர் சொல்வதைத்தான் கேட்பேன்னு சொன்னா நாளைக்கு வியூக வகுப்பாளர் திமுகவோடும் பாஜகவோடும் கூட்டணி வைன்னு சொன்னால் வெப்பீங்களே. அப்ப என்ன மாற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த மண்ணில் நீங்க நாடகம் ஆடுறீங்க? கரூர்ல இருந்து நாமக்கல்ல இருந்து கரூர் வருவதற்கு 5 மணி நேரம், 5 மணி நேரம். ஆனா திருப்பி கரூர்ல இருந்து சென்னைக்கு விமான நிலையத்துக்கு போறதுக்கு 5 நிமிஷம் கூட இல்லை. யாரை ஏமாற்றுவதற்கான அரசியல்? எல்லாமே மனிதநேயமற்ற அரசியல். குறிப்பாக தமிழ் தேசியம் அரசியல் என்பது 2 முக்கியமான விஷயங்களை பிரதானப்படுத்துகிறது. ஒன்று அறம், மற்றொன்று அரசியல். அறம் என்பது மனிதநேய பண்பை, மக்கள் நல பண்பை மையப்படுத்துகிறது. அன்னைக்கு தம்பி விக்னேஷ் இருந்த போதும் சரி, இல்லை அதற்கு பிறகு என்ன மாதிரி கட்சியில சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, தார்மீக பொறுப்பேற்று தாய்மாமன் சீமான் அவர்கள் களத்தில் முன்னுக்கு நின்று அதுக்கான அக்கௌண்டபிலிட்டி எடுத்திருக்காங்க. ஆங்கிலத்துல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, a fault confessed is half redressed. உங்களுடைய தவறை ஒப்புக்கொண்டீர்கள்னா அதுதான் பாதி பரிகாரத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளவும் நடந்த பிறகு கூட இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களே சகோதரர் விஜய் அவர்களே, உண்மையாகவே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? இப்படியான கேடுகெட்ட அரசியல்வாதிகளுக்கு மத்தியில மொழி, இனம், உரிமை, கனவு, கடமை என்று களத்துல மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சாதியையும் சமம் மதத்தையும் தாண்டி ஒருவர் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய முயற்கொம்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சி போராடுது. இந்த ஓராண்டுல மட்டும் 30க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களையும் போராட்டங்களையும் இந்த களத்துல தாய்மாமன் சீமானவர்களுடைய தலைமையில நடத்திருக்கிறோம். ஏதாவது ஒரு அரசியல் கட்சி உங்களுக்கு அப்படி சொல்ல முடியுமா? மலைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மீனவர்களுக்கான போராட்டம்னு எத்தனையோ போராட்டங்கள், ஆசிரியர்களுக்கான போராட்டம், TNPSC பிள்ளைகளுக்கான போராட்டம், அவர்களுடைய உரிமைக்கான போராட்டம். இந்த களத்துல என்ன பிரச்சனை நடந்தாலும், தூய்மை பணியாளர்களுடைய சிக்கலா, அது சென்னையா இருந்தாலும் சரி, மதுரையா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல எங்க சிக்கலா இருந்தாலும் தாய்மாமன் சீமான் அவர்கள் அந்த களத்தில் அடுத்த நொடி இருப்பார். அவர்தானே ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும். நீங்க வீட்டுக்குள்ளேயே சொபஸ்டிகேட்டடா நீங்க அல்லல் படக்கூடிய மக்களை வீட்டுக்கு அழைத்து பார்க்க வைப்பீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான அரசியல்? நீங்க உங்களுடைய ஃபெமிலியாரிட்டியை தக்க வச்சுக்கணும், உங்களுடைய பாப்புலாரிட்டி, உங்களுடைய இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னா அரசியலுக்கு வருவீங்களா? அரசியல் என்ன ஒரு சாய்ஸா? அரசியல் என்பது ஒரு சாய்ஸ் இல்ல. அரசியல் என்பது நம் வாழ்வியல், நம் வாழ்வில் இன்றியமையாத ஒன்று. நமக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புண்டு. அரசியல் இல்லாமல் வாழ முடியாது என்கின்ற ஒரு நிலை இங்க இருக்கு. ஆனால் இன்னைக்கு அரசியலை வியாபாரமாக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகமுமே ஒரு வியாபார பண்டமாக மாறி இருக்கிறோம்.
அதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு பல விஷயங்களுக்காக இந்த களத்துல நின்று இருக்கு. இந்த மண்ணை மீட்கணும், இந்த உரிமையை காக்கணும், பெண்கள் நலன் பெறணும், சூழலியல் காக்கப்படணும், தமிழ் வாழணும், தமிழர் ஆளணும்னு எண்ணற்ற விடயங்களுக்காக இந்த மண்ணில் இந்த களத்தில் தொடர்ச்சியாக நின்னு இருக்கோம். இதே மாதிரி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்க. அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா இந்த கட்சியும் அந்த கட்சியும் மாறி மாறி குறை சொல்லிப்பாங்க. அவங்க ஊழல் பண்ணலையா, நாங்களும் தான் ஊழல், அவங்களும் தான் ஊழல் பண்ணிருக்காங்க, எங்களை மட்டும் குறை சொல்றீங்கன்னு கேட்பாங்க. அவங்க ஆட்சியில இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கேடலையா, எங்க ஆட்சியில மட்டும்தான் நடந்ததா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறை சொல்லிப்பாங்க. கொலை அவங்க ஊர்ல நடக்க, அவங்க கட்சி அவங்க ஆட்சியில நடக்கலையான்னு கேட்டுப்பாங்க. அதே மாதிரி சற்றும் சளைக்காமல் கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்குங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஆட்சியிலுமே திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சிகளும் சற்றும் சளைக்காத ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியை தான் இந்த மண்ணில் விதைத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல 13 பேர் இறந்தாங்க. அது அரசே செய்த கொலை. இன்னைக்கு விஜய்க்கும் திமுகவுக்கும் எப்படி கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லையோ, கொத்து கொத்தா கொன்று ஒழித்த போது இவங்க கையை விரிச்சாங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அதே மாதிரிதான் இன்னைக்கு விஜய் அவர்கள் பண்றாரு. 41 பேர் இறந்தா இறந்து போயிட்டோம், எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பேசுறாரு அப்படின்னா அவருக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி. திமுகவுல அங்க திருடுறாங்க அப்படின்னா தவெக கட்சி நிர்வாகிகளும் திருடுறாங்க. இந்த விஷயத்துல ரொம்ப டஃபா இருக்கு அவங்களோட காம்படிஷன். ஆனால் மக்கள் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். எதற்காக இந்த சமூகத்தில் அரசியல் என்பது இன்றியமையாத அவசியமாக இருக்குது, நம்மளுடைய வாக்கு எப்படி பிறரையும் பாதிக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம சிந்திக்கணும், எப்படி நம்மளுடைய வாக்கு பிறரை பாதிக்குது அப்படிங்கிறத சிந்திக்கணும். என் வீட்டு கூரை எரியிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சீங்கன்னா இப்படி வீதியில இருந்து உங்களுக்காக கத்தி சாவது எங்களுடைய வேலைதான். அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுல எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை. அப்படி எண்ணற்ற முன்னோர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியிலும் இருந்திருக்கிறாங்க, இருப்பாங்க. அப்படியான ஒரு கட்டமைப்பை தாய்மாமன் சீமானவர்கள் உருவாக்கி இருக்கிறார். தாய்மாமன் சீமானவர்கள் வேண்டுமானால் சொல்லலாம் வாக்கு என்பது மூன்றாம் பட்சம் தான். ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், தாய்மாமன் சீமானவர்கள் இருக்கும் போதே அவரை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அமர வைத்து அவரை சிஎமாக ஆக்கணும் அப்படின்னா ஒவ்வொருவரும் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பு தேவை. புறமுதுகிட்டு ஓடக்கூடிய தலைவன் நமக்கு கிடைக்கல, நமக்கு ஆக சிறந்த தலைவன் கிடைத்திருக்கிறார். அது தலைவர் மேதகு. அவர் வழி வந்த தாய்மாமன் சீமானவர்கள் எந்த சிக்கலானாலும் உங்களோடு நிற்பேன் அப்படிங்கிறத செயலில் காட்டியிருக்கிறார், செயலில் காட்டியிருக்கிறார். அதனால எல்லோரும் ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. தமிழர்களுடைய அடையாளம் சிதைக்கப்படுகிறது, அடையாள சிக்கல் என்பது பெருசா இருக்கு இங்க அப்படிங்கிறத உணர வேண்டும். இன்னைக்கு பலரும் நம்ம இங்க வந்து எவ்வளவு ஹிந்தி திணிப்புக்கு எதிராக எவ்வளவோ பேர் பேசி இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே மாண்ட எண்ணற்ற தமிழ் மக்களுக்கு ஒரு நினைவை கூட இவர்களால் முழுமையாக செய்யவுள்ள அண்ணன் ஐயா நடராசன் அவர்களுக்கோ தாளமுத்து அவர்களுக்கோ யாருக்குமே ஒரு சரியான சிலையை கூட இவர்கள் அமைத்தது கிடையாது. ஆனால் இது எல்லாமே மாறணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இங்க ஆட்சி செய்ய வேண்டும். திமுகவினுடைய அடக்குமுறையை எல்லாவற்றையும் தோலுரித்து காட்ட வேண்டும். இன்னும் நம்மளுடைய தமிழ் சமூகத்தை விழிப்புற்ற சமூகமாக மாற்றுவதற்காக எவ்வளவு வேணாலும் நம்மளுடைய எக்ஸ்டெண்டுக்கு போலாம்.